மணிமலர் மகாராஜ்யம் என்ற பேரரசில் இளவரசன் அருண் வாழ்ந்து வந்தான். அவன் புத்திசாலியானவன், வீரசாலியானவன், அழகானவன், அதே சமயம் நல்ல மனதுடையவன். அண்டை நாடான சந்திரநகர் என்ற ராஜ்யத்தில் இளவரசி மேகனா வாழ்ந்தாள். அவள் அறிவிலும் அழகிலும் சிறந்தவள். அவள் குதிரை சவாரி, வில்லம் பிடித்தல் போன்றவை மிகவும் நன்கு பயிற்சி பெற்றவள். இளவரசன் அருண் தனது நாட்டில் நடக்கும் ஒரு விழாவில் கலந்து கொள்ள வெளிநாடு சென்றான். இளவரசி மேகனா தனது நாட்டின் சார்பாக கலந்து கொண்டிருந்தாள். விழா நிகழ்ச்சியில் இருவரும் சந்தித்தார்கள். அவர்கள் சாதாரணமாக பேசினர். விழாவின் போது நடந்த குதிரை பந்தயத்தில் மேகனா வெற்றி பெற்றபோது அருண் மகிழ்ச்சியுடன் அவளை பாராட்டினான். அவளுடைய தன்னம்பிக்கை, இனிமையான பேச்சு அனைத்தும் அவனைக் கவர்ந்தன. அருணின் நேர்மை, துணிவுத்திறன் மேகனாவின் மனதை கவர்ந்தது. நிறைய நேரம் செலவழிக்கத் தொடங்கினர். இரு நாடுகளும் ஒருவரை ஒருவர் எதிரியாகக் கருதியதால் அவர்களின் காதலை எதிர்ப்பது உறுதி. மேகனாவின் தந்தை, அருணின் அரசவையில் சில அமைச்சர்கள், அந்த நாட்டின் இளவரசியை மணந்தால் நாம் பலவீனமாகி விடுவோம் என்று அரசனை எச்சரித்தனர். இளவரசி மேகனாவும் தங்கள் நாடுகளை ஒன்றுபடுத்த சமாதான வழி கண்டுபிடிக்க முடிவு செய்தனர். இருவரும் தங்கள் பெற்றோரிடம் நேரடியாக சென்று ஒன்றிணைந்து வாழ்வதே பெரிய வெற்றி என்று கூறினர். அவர்கள் மனவலிமையை பார்த்த இரு பேரரசர்களும் இரு நாடுகளும் இணைந்து ஒன்றாக உருவாக அருணும் மேகனாவும் திருமணம் செய்து கொண்டனர். இளவரசியும் சேர்ந்து நல்லாட்சி நடத்தி இரு நாடுகளும் சாந்தி, ஒற்றுமை, மகிழ்ச்சி கொண்ட வாழ்க்கையை வாழ்ந்தன. காதல் உண்மையானது என்றால் அது உலகையே மாற்றும் சக்தி கொண்டது.